ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க நைட்டு சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்களா? அடிக்கடி எழுந்திருக்கிறாங்களா? அடிக்கடி எழுந்திரிச்சு அழுகுறாங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். நான் ஒரு சிக்ஸ் டிப்ஸ் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by gen reviews dot online. இந்த ஆன்லைனில் டாப் அண்ட் லேட்டஸ்ட் ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒன்ஸ் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பை பண்ணுங்கள். நீ நீங்கள் எப்படி ப்ரா ப்ராடக்டெல்லாம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போயிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு அப்படி என்னென்னா, குழந்தைங்கள ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் குளிக்க வைங்க. ஃபஸ்ட்டு மார்னிங்கே குளிக்க வச்சிடுங்க வார்ம் வாட்டரில் நார்மலாக. செகண்டாக வெயிலாக வெயில் அடிக்கும் போது வார்ம் வாட்டரில் நீங்கள் ஆயில் மசாஜ் பண்ணி குளிக்க வைங்க. அப்படி ஆயில் மசாஜ் பண்ணி தேய்ச்சி விட்டு நல்லா அழுத்தி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்கார வச்சு தண்ணியில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணி விட்டு நீங்கள் தூங்க வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக தூங்குவாங்க. செகண்ட் டிப் என்னென்னா, டே டைமில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மார்னிங் தூங்க வச்சிடுங்க. ஈவினிங் வந்து தூங்க வைக்காதீங்க. மார்னிங் வந்துட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் முன்னாடியே தூங்க வச்சு குழந்தைங்கள எழுப்பிட்டு அதுக்கு எழுப்பி விட்டு அதுக்கப்புறம் குளி குளிப்பாட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நைட்டு தூங்க வைங்க. ஈவினிங் டைம் தூங்க வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க வந்துட்டு நைட்டு கண்டிப்பாக தூங்காது. மூணாவது டிப் என்னென்னா, குழந்தைங்கள ஓடி ஆடி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடுற மாதிரி நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டில் வந்துட்டு விளையாட விடுங்க. அப்படி விளையாட விட் நல்லா வேர்க்கிற அளவுக்கு விளையாட விடுங்க. அப்படி விளையாடுற குழந்தைங்க நல்லா அடித்து போட்ட மாதிரி தூங்குவாங்க. ஃபோர்த்து டிப் என்னென்னா, குழந்தைங்க வந்துட்டு தூங்கும்போது நைட்டு தூங்கும்போது மெலடி சாங்ஸ் கேட்டுக்கிட்டு இல்லாட்டி தாலாட்டு பாடி விட்டுட்டு அந்த மாதிரி தூங்க வைங்க. அப்படி தூங்க வச்சாங்க அப்படி தூங்க வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க அதை கேட்டுகிட்டே அப்படியே காமாக தூங்கிடுவாங்க. அஞ்சாவது டிப் என்னென்னா, குழந்தைங்க வந்துட்டு தூங்கும்போது தூங்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைங்க நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் தூங்க வைங்க. அந்த குழந்தைங்க வயிறு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலும் குழந்தைங்க டக்கு டக்குன்னு எழுந்திரிச்சிக்குவாங்க, தூங்கவே மாட்டாங்க. ஆறாவது டிப் என்னென்னா, குழந்தைங்க நல்லா அணைச்சி பிடிச்சிட்டு அம்மா அணைச்சி பிடிச்சிட்டு நல்லா தலையை கோதி விடுங்க. நல்லா தலையை கோதி விட்டீங்க அப்படின்னா நல்லா ஆரோக்கியமாக தூங்குவாங்க. ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா கை கால் மசாஜு அந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா ஆரோக்கியமாக தூங்குவாங்க. உங்கள் குழந்தைங்க எதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்க அப்படின்னா குழந்தைங்க வந்துட்டு நல்லா தூங்குவாங்க. இப்போ இருக்க பெற்றோர்கள் எல்லாமே இந்த டிவி, மொபைல் ஃபோன் எல்லாமே கொடுத்து அவங்கள ஒரே இடத்துல உட்கார வச்சிடுறாங்க ப டே டைமில். அதனால மட்டும்தான் நைட்டில் வந்துட்டு குழந்தைங்க அடிக்கடி கண் அடிக்கடி முழிச்சிக்கிறாங்க, அடிக்கடி தூங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நைட்டு தூங்கும்போது ஒரு two two times or three times முழி முழிப்பு வந்துடும். நீங்கள் நல்லா பகலில் விளையாட விடுங்க, குழந்தைங்கிட்ட நல்லா விளையாடுங்க, நைட்டு நல்லா தூங்க வைங்க.